எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எங்க பெங்கட்டி காக்க வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல எங்க பெண் எங்க மாறேன் தங்க மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்போம்.
காடுகார கவதஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கல்லாங்காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கல்லங்காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராசகம் படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயாடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்க அண்ணன் தம்பி. அட எட்டு பட்டி சீமையெல்லாம் எங்க அப்பன் எங்க மாறேன் தங்க மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல எங்க அப்பன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்போம்.
காடுகார கவதஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நிரப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயாடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சீர்கொடுக்க அண்ணன் தம்பி. அடட தன்னானா தனானா தந்த மகன் தங்க மகன். தன்னானா இது திருப்பவனா செல்ல மகன்.
MKR அன்பாலயத்திற்கு சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் அன்பு தம்பி திருப்புவனம் கோட்டை எஸ் ராஜா அவர்களின் சார்பாக 1001 ரூபாயும், மேலச்சோரிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் கா திராவிடமணி அவர்களது புதல்வன் திராவிட திருப்பதி அவர்களின் சார்பில் 501 ரூபாயும், பிரமனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சொக்குனாதிருப்பு ஆ பாஸ்கரன் சார்பில் 201 ரூபாயும் அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
மச்சான் ஈஸ்வரன் தரவே இல்லையே. இப்போத்தான் நகட்டுறாப்புல 500 ரூபாய. அப்போலேருந்து பாக்கெட்டை ஓட்டிக்கிட்டே இருந்தால் ஒன்று ஒன்றா என்ன ஆப்பில் இப்படி வாங்கினா தான்டா வாங்க முடியும். என்னத்த டீசலுக்கு வரல, வண்டி வேறு எஃப்சி.
கம்பெனியை கொண்டு வந்தால் 25,000 காலி பண்ணிடுறாங்க.
MKR அன்பாலயத்திற்கு லாடனந்தல் ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட பிரதிநிதி சுப்பையா அவர்களின் சார்பில் 501 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி
சங்கங்குளம் புளியங்குளம் ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட பிரதிநிதி ஆ ஈஸ்வரன் அவர்களின் சார்பில் 501 ரூபாய் MKR அன்பாலயத்துக்கு.
நன்றி. எல்லாருமே வந்துக்கிட்டே இருக்கணும். தலைக்கு 500 ரூபா வச்சாலும் மெயின் ரோட்டில் ஒரு இடம் வாங்கலாம்.
அவர்
என்னத்தை வாடாக்கி
திருச்சி விஜய் ரசிகர் மன்ற தலைவர் அவர் ஈஸ்வரன்.
மடுவு புகழ் திருச்சி விஜய் ரசிகர் மன்ற சார்பாவா? அது வாவம் செமக்க முடியாமல் தெரியுது பேக்க. அது அம்பளி பழத்தை பெருமைப்படுத்திய அத்தனை பேருக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் மச்சான் சுப்பையா மச்சான் நன்றி. நான் கட்டி காத்த என் திருப்பவனா கோட்டை இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. சரியான கூட்டம். எத்தனை பேர் வண்டியை தள்ளிக்கிட்டே வீட்டுக்கு போறிய பெட்ரோல் இல்லாமல் வந்து நிற்கிற நான் உங்களுக்கு ஆட்டியாவாரி மாதிரியே தெரியும். லேது லேது பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மயாருன்னா என்னைய கை நீட்டு சொல்லலாம். நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரன் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற
நன்றி வணக்கம். எத்த தண்டி வார்த்தை சொல்றேன் பார். என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வரேன்.
கோடீஸ்வரன் என்ன வீட்டில் இருக்க வேண்டிய வெண்ண
கோடீஸ்வரன் பூரா வீட்டில் இருந்தால் யாருமே உழைக்கிறது? எங்க அப்பா பேரு
சொன்னா தானே தெரியும். சொல்லு சொல்லு.
அது கிடையாது, வீர தேவைனா. எங்க அப்பா பேரு நம்பிராசன்.
சொல்ல மாட்டேன்.
எங்க அம்மா நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
இல்ல, தீச்சட்டிக்கு முன்னாடி ட்ரம்சரில் ஆடிட்டு போ. எங்க அம்மா பேரு மோகினினே அவங்க அம்மா அப்பா வச்சிருக்காங்கடா.
சரிண்ணே.
எத்தனை சொத்து சுகம் இருந்தாலும் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை மிஸ்டர் கடல் தவளை.
எவன் உனக்கு பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னா? எம்புட்டு அழகா இருக்க, உனக்கு யாருண்ணே பொண்ணு கொடுக்கல?
கொடுக்கலைன்னா விடுவேன். அது ஏன் ரொம்ப எமோஷன் ஆகிற? உன்ட்ட எதுவும் செகனட்டில் எதுவும் கிடக்கா?
செகநட்டில் கிடக்கா?
ஓடாத டேப்ரி கார்டு பழைய இடிஞ்சோன பீரோ ரெண்டு உள்ள தாயாக இருந்தாலும் வாழ்க்கை கொடுக்குறேன் ப்ரோ.
2 புள்ள தாய் 3 புள்ள தாயின்னு சொல்றீங்க.
இங்கிட்டு வந்து ஆட நீ வர்றதுக்குள்ள பசு போயிருமாடா மாடுத்தாவணிக்கு. பேப்பாய மேனே
அண்ணே, எங்க சித்தி ஒன்று இருக்கு, அதை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
சித்தியை எனக்கு கொடுக்க வந்த நீர் காக்காயே
அடிச்சிடாதடா வலிக்கும்.
அடிக்கல. உங்க சித்தி ஆள் எப்படிப்பா இருப்பாங்க, நீயே எப்படி இருக்கியாடா? லோலருக்கு தண்ணி ஊத்துறிய மாதிரி. ப்ரோ சித்தியை கொண்டு வந்து என்கிட்ட சுத்தி விடலாம் பார்த்தியே, நான் வளர்த்த என் நங்குரம் உண்டை ஐயா. இவ்வளோ மடுவை வச்சுக்கிட்டு எப்படியா சமக்கிற? வாயா வாயா ஐயா. உங்க சித்தி ஆள் நல்லா இருக்குமா?
ஏண்டா வெட்டுற? எனக்கு வெட்டுதுடா.
ஆள் எப்படி பாருங்க.
சித்தப்பா, எங்க சித்தி ஆளு ரொம்ப அழகா இருக்கு சித்தப்பா.
மைக்கு எங்கன்னு வைப்பா, ஏன் கொண்டு போய் ஆத்துக்குள்ள வைவேன்? வைடா, நான் என்ன வாசிக்க போறியா? இப்படி வை.
சித்தப்பா, எங்க சித்தி அம்புட்டு அழகா இருக்கும்.
ஆ
நீங்க பாத்தீங்கன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவீங்க.
அப்படியா?
ம்
அழைத்து வாப்பா. இவன் பலகாய சாச்சி விட்டுருவேன். திருப்பவனா அந்த திருவிழாவுக்கு வந்து எனக்கு ஒரு மனைவி கிடைக்கிறா.
சித்தப்பா,
ஏன் ஒலிம்பிக் போட்டிக்கு ஓடுறாங்களா சித்தி? இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குடாய், திகு திகுன்னு ஓடுதே.
சித்தப்பா, சித்தப்பா, எங்க சித்தி வந்திருக்காங்க, பஞ்சவர்ண கிளி.
ஆ ராசாத்தி மனசுல இந்த ராதா ஒன்னு புத்தான், இந்த ராசாத்தி மனசுல ஏ ராசா ஒன்னு புத்தான். புது நேசம் உண்டானது இல்ல நெஞ்சம் ரெண்டானது. எதிர்பார்த்து அவங்கள பாட சொல்லுப்பா.
சித்தி சித்தப்பா பாட சொல்றாரு.
இந்த ராசாத்து மனசுல
என்னப்பா தூருக்கட்டை விடுங்கிற மாதிரி சத்தம் வருது? ஏப்பா என்னை ஆத்துக்குள்ள புதைக்கலான்னு பார்க்கறியா, எரிக்கலான்னு பார்க்கறியாடா? டேய்
ராசாவே விரைக்குமா,
இந்த கொஞ்சம் மாத்திரையை போட்டு வாரேன்.
ஐயா சித்தி நல்லா பாடுங்க, சித்தப்பா பயப்படுறாரு.
ஏன் பாட்டு விரும்புமா
லேசாக சுருங்குமா,
பனிகாலம். என்னடா பாட்டு?
ஆத்தாடி.
ஒரு தேவடியா வந்து விட்ட என்னை தீ. அதான் அந்த ஆட்டு தடத்தை மூடுத்தா. நாளைக்கு ஒரு சாப்பில் விடணும். அடே ஒரு 75 நாளைக்கு பொண்டாட்டி ஆசையே வராதடா. எந்த காற்று முண்டையோ ரோட்டில் அட்டை வரக்கிற மாதிரி திருறாவ. இதில் வேற பெரிய ஆளு ஊற முன்னாடி சேரை போட்டுக்கிட்டு வேற பார்க்குறிய. 2 நாளைக்கு கஞ்சி இறங்கவே இறங்காது. சோத்துல கை வைப்பியே, இது முகந்தே முன்னாடி தெரியும்.
சித்தப்பா, எங்க சித்தி அழகா இருக்காங்களா?
என்னப்பா கொஞ்ச நேரம் நீங்கள் அங்கிட்டு போப்பா, குண்டக்க மண்டக்க வைக்க போற. இது சித்தியாடா? பேரிச்சம்பழம் கொட்டை ஒதுக்குற மாதிரி இருக்கா சித்தியாடா? அடே அது மண்டை என்னடா இருதலை முனி குட்டி ஓட்டது மாதிரியே இருக்காடா. அடாடாடா சரி விடு, இது கூட கிடைக்காம நாட்டில் சீரழிகிறேன். இங்கே வா. நான்
தொடர வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது.
ஏன் தாயி
கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உசுரோட இருந்தால் தானடி கல்யாணம். கல்யாணத்துக்கு வரும்போது நீர்மலை செலவெல்லாம் நீ ஏற்றுக்கிறனம்டா. கட்டிலில் படுத்துட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்டா. ஐயா ஆத்தா, இந்த யூனிட்டை மூடுத்தா. இது வேற டிவிஎஸ் பெட்டி எரியாத ரெட் லைட் மாதிரி. அம்மா
அழகா இருக்கனா?
என்னத்தா கட்டி பிடிக்காத, என்ன மசத்தை வச்ச முழுக்கு முழுக்குன்னு குத்துது. ஐயா பீரோல் சாவி இங்கே வாயா. இந்த சித்தியை தாண்டா கட்டிக்கிறவனு மருகுனியாடா.
சித்தப்பா
இலைய கொண்டே வரேன் போடா.
சித்தப்பா.
என்னப்பா?
சித்தப்பாவை ஏன்டா நீ செத்தப்பா செத்தப்பான்னு சொல்ற?
இல்ல சித்தப்பான்னு தான் சொல்றேன் சித்தி. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரெட்டை பிள்ளைய பெத்து என் கையில கொடுக்கணும். என் தம்பியை நான் தூக்கிட்டு திரியணும்னு இந்த கோயில்ல வேண்டிக்கிட்டேன்.
ஏ மொத பிள்ளை தங்கதான் வர்றா போடா.
மைனு சித்திய மாதிரி ஒரு பிள்ளையா?
டேய் போ. ஏய் கண்டாளி மகளா போடா.
சித்தப்பா இந்த கோயிலுக்கு நான் தீச்சட்டி எடுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன்
ஏய் போடா. முத உனக்கு ஒரு சட்டி எடுத்து போடு போ. தீச்சட்டி எடுத்து விளையாண்டாலும் 8 கிராம் அசந்து போகும்.
சித்தி.
உனக்கு ரெண்டு தம்பி, சித்தப்பா மாதிரி ஒரு தம்பியும் சின்னம்மா மாதிரி ஒரு தங்கச்சியும்.
ஐயா அது பிள்ளை பிறக்காத வயிற்றுக்களை பிறண்டுக்கிறான் போமுண்டை. என்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
ஐயோ பிடிக்கலையே. எங்க அக்கா மையன் சொல்றான்றதை நான் ஒத்துக்கிட்டேன். அவனுக்கே கொஞ்சம் கூட மனசு இல்லாம இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பையத்தை கொடுக்கணும்.
கொஞ்சம் படபடந்தே வருது. இங்கே வாங்க மேடம். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனீங்க, நான் பொறுத்துக்கிட்டேன். கடைசியாக சொன்னீங்களே, இதில் யாரு கிளி யாரு குரங்கு?
மக்கள்கிட்டயே கேட்டு பாருங்க, அவங்களுக்கே தெரியும்.
யாரு கிளி?
ஓ முகரே கண்ணாடியில பாருடா குரங்கு பயல.
ஐயோ சித்தி
ஏய் வயிறு புளுத்தி. ஏண்டா அவ சித்தியாடா கோழி பீ கூட்டுற மாதிரி இருக்கா சித்தி? கொஞ்ச நேரத்தில் குளத்தரிச்சிக்கிறாடா.
சித்தி, எங்க சித்தப்பாவுக்கு
ராணி இங்க வாடி.
சித்தப்பாவுக்கு என்ன மைனு சொல்லணும்?
அந்த இங்கிலீஷ் முத்தம்னு ஒன்று கொடுப்பியல்ல எனக்கு, அது மாதிரி எங்க சித்தப்பாவுக்கு கொடுங்க சித்தி.
கொடுக்குறேன்.
ஏய் வேணாம்டா. ஏய் வந்தேன்னா கொண்டே வருவேன். ராணி அடியே,
சித்தி நான் புடிச்சுக்கிட்டேன்.
என்னங்க தான் கூப்பிட்டீங்களா?
சில மாதிரி நீ இருக்க ஒரு சேலையை கொண்டு வந்து காட்ட தெரிஞ்சாங்க. ஆயிரந்தே இருந்தாலும் நீ போன வட்டம் தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு தீச்சட்டி எடுத்த. எங்கள் ஏரியா உள்ள பொம்பளை ஆளுகள்லாம் சொன்னாங்க, எம்கேஆருடைய இளைய வடியா இளைய வடியா சட்டி எடுத்து விளையாடுறான்னு. நீ இளைய வடியா அவதே உங்க
திருப்போணத்துல ஆத்து பக்கத்துல இருக்கட்டும் சொல்றேன்.
என்ன ஏன்டா அடிக்கிற அவதாரிப்பல?
எடுவட்ட முண்டை, என்னடி பண்ணிட்டு இருக்க? கீரை முண்டை.
நான் கூட என்ன காலு ஏய்
ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்க? என் புருஷன் ராசா மாதிரி இருக்கிற, நீ என்ன வந்து இங்க வந்து கட்டி ஏறி இருக்க?
உன்னை அதுலயே மிதிச்சு விடுவேன்.
உன்னை அறுத்து புரிய அறுத்து ரெண்டா புடிச்சு கிழிச்சு இங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி தொங்க விட்டு போயிருவேன்.
ஒட்ட குறை குறை. நான் எவ்வளோ
யாரை பார்த்து என்ன ஆத்த கேக்குற?
பொறுமை, சண்டை வேணாம்.
விளக்கமாறு பிஞ்சு ஓடி மானங்கட முண்டை. மிஸ்டர் புருஷன், நீங்க அடிக்கிறீங்களா ரேப் பண்றீங்களா அவளை?
என்ன ஏன்டா கொல்ற, என்ன ஏன்டா கொல்ல பாக்குற?
ஐயோ சித்தி கோவப்படாதீங்க, புருஷனுக்கு எங்க போவிய?
சித்து போடா குந்தாணி போல, அவனுக்கு போய் கட்டி வச்சு யாரும் வெளியே எடுத்து போய் கொண்டு வர்ற.
சித்தப்பாக்கு எங்க போவிய சித்தி?
ஏப்பா உங்க நீங்க ரெண்டு பேரும் கொலகாசுல போகணும். தேங்க மாறியா பாவம் திருநா.
ஏய் இந்தாடி, என்னடி நினைச்சிருக்க? மரியாதையா என் புருஷனை விட்டு போயிரு.
எப்பா எனக்கு ஏய் ஒட்ட புடிச்சு அறுத்து புரிய அறுத்து குறை குறை குறண்டு. எப்பா எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம்ப்பா, நீங்க என்னை தீர்ந்து விட்டுருக்கப்பா. இவன் வெறிய எடுத்து அடிக்கிறியா? நான் கூட என்ன கல்லி அழகானவளை கட்டிட்டு இருந்தா இவன் அச்சம் இல்லாம
மிஸ்டர் புருஷன்,
மொத்தமா திருப்புவனமே கொலக்கத்துல உள்ள போக போறீங்க. என்ன தீர்ந்து விட்டுருங்க. என்ன ஏன்டா இவன் என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் என்னை போட்டு
ஏய் இந்தாடி மானகட முண்டை, கீரை முண்டை, சக்கரை முண்டை.
யாரு நீ தாண்டி உன்னை எப்படி
ஏய் போடி போடி அண்டு.
உன்னை கேட்டு பாரு. உங்க திருப்புவனம் ஆத்து பூரா உன் பேச்சு தாண்டி.
ஓ வாய மூஞ்சியும் பாரு. ஆமா நல்லா வவ்வா குஞ்சு பாரு. போடி மானகட முண்டை.
யாரு வாக்குச்சு? நான் என் புருஷனை கல்லானாலும் கடுக்கும் புல்லானாலும்.
அனாவசியமா என் புருஷனா பேசுன எடுத்துக்கிட்டு சாத்தி புரியா சாத்தி.
யாரு
நோ மடு விட்டு வச்சுனோ. அதே அதனால தண்ணி வண்டி மாதிரி திருப்பிக்கிட்டு.
வளைக்கடா, ஏழை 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 நீ வளைக்கடா. அவ என்னைய புடிச்சு புடிச்சு திரும்பி
ஏய் வாடி போட்டா
நீ வாடி ஆளா
ஏய் வாடி வா. போயா சண்டைக்கு போயா.
ஆத்தா உன் கறிக்கட்ட காலை தூக்காதத்தா, கீர்நாடு வளைஞ்சது மாதிரி இப்படி இருக்கத்தா.
மரியாதையா இருந்துக்க.
புள்ள பிறந்துச்சுன்னா அப்படி புழு புழுன்னு தாண்டி
யாரு உன்னை அப்படியே அமைக்கிற நத்து நத்து நத்து.
எங்கிட்ட புறாடி அடிக்க
என் புருஷன்டி, உன் புருஷன் வச்சுக்க
ஏன் புருஷன்டி, ஏன் புருஷனை நான் வச்சுக்க வேண்டியே, வச்சுக்க வேண்டிய, வச்சுக்க வேண்டிய. ஏன் புருஷன், ஏன் புருஷா வாயாண்ட.
இதுல யாரு புரிஞ்சு?
எனக்கே சந்தேகமா தான் இருக்கு.
இதை புரிஞ்சு யாரா? நான் தானடா. கண்ணே ஈரக்கொலை.
மச்சான்.
ஏ குத்துதுரா மயிர்மேனே.
ஏங்க
உள்ள என்ன பீஸ் கம்பிலாம் சொல்லி வச்சிருக்கேன். ஆனா உலகத்திலே இன்னைக்கு தாண்டா தொப்பு இல்லாத பொம்பளைய பாக்குறேன்.
என்னங்க
மேவி கிடக்கிற மணல் மேவுன மாதிரி.
ஐயோ அழுகாதடா அழுகாத. அம்மா என்னதே இருந்தா ஐயோ அழுகாத தங்கம்.
முண்டை வாயில கொண்டாந்து வைக்கிற போங்கிட்டு
என்ன பண்ணாவ?
அது
வாயில கொண்டாந்து வைக்க வர்றாங்க.
ஏய், என் மானத்தை நீ தான் மூத்தபடியா கட்டி காப்பாற்றணும்.
ஆமா,
என் மானம் லேசா ஏதாச்சுன்னா நான் நாண்டுக்கிருவேன். கீர்த்தி சுரேஷ்
ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா, இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்கும்.
ஐயோ, நம்பிராஜ குடும்பம் நடுத்தருவில் நிக்குதே.
பாவாடை கட்டாம சருப்பத்து கவரை கட்டிட்டு வந்து.
தங்கச்சி என்னதே
அக்கா
ஏய் ஏய், நீ ஒரு மயிரும் பாசம் கட்ட வேணாம். இதே ஜாக்குன்னு எங்கே தடவுற?
பொம்பளை கெட்ட போட்டு
சித்தப்பா, நான் தீச்சட்டி எடுக்கிற நேரம் எப்போ வரும் சித்தப்பா?
தங்கச்சி மண்ணெண்ணெய் சட்டி எடு. தங்கச்சி வாத்தா.
மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான்.
தவிக்குது
நீ என்ன வச்சு பாட மாட்டியா? உன் நெஞ்ச தொட்டு ஆடும் ராசையா? மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு
இடம் நீ ஒதுக்கு.
போ மனசுல பாட்டு தான் இருக்குது.
மனசுல கேட்டுதான் தவிக்குது. பாட்டால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி வச்சு பூத்திருந்த எண்ணம் சேர்ந்த தேவி, போடாத மேடம் ஒண்ணு போட ஒண்ணு சங்கதிதான். நாளை நீங்க நாளு வார்த்த ராசனி, நெஞ்சோட கூடு கட்டி நீ
ஏ
சொல்லாத பாட்டு சொல்லி காலமெல்லாம் ஆளணும். உங்களைத்தான் எண்ணி எண்ணி கண்ணி மனம் தேடும் தத்தளிச்சு நித்தனித்தோம் நானா. உன் மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான்.
தவிக்குது.
நீ பாடும் கானம் வந்து நிம்மதிய தந்ததையா, போன வழி பார்த்து
மூடல
பூவால காத்து நின்று நின்றுட்டு போனதையா. நாளை நீங்க நாளு வாழ்ந்த ராசனி, உன்னோடு வாழ்ந்திருந்தா
ஊருக்கெல்லாம் ராணிதான்
என்னோட ஆசையெல்லாம்
ஏத்துக்கணும் நீங்க எண்ணி எண்ணி கண்ணி
இந்த மனம் தேடும் சொல்லுமையா நல்ல சொல்லு
சொன்னா போதும்.
ஓ மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான் தவிக்குது. நீ என்ன வச்சு பாட மாட்டியா, ஓ நெஞ்சத்தோடு ராசையா, மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கும் நீ தனி மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான் தவிக்குது.
நெஞ்ச தொட்டு ஆளுராசையா எனக்கு.
மதிமரியாதைக்குரிய திருப்பவனம் காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார். வாங்க ஐயா.
வாங்க ஐயா, இன்னைக்கு முகத்தை பார்த்துக்கோங்க. நாளைக்கு ஹெல்மெட் போட்டு வரல பிடிக்காம இருந்துக்குருவீங்க.
வரும்போது துப்பாக்கி எடுத்து
ஓ மனசுல பார்த்துட்ட.
இது திருநாட்டு செவன் போடுங்க ஐயா. ஆனால் உன்னைய மாதிரி ஒரு ஆள் போலீஸ்ல இருந்தால் அப்படி இருக்கும்.
என்ன நடக்குதுங்க அண்ணா?
தங்கச்சி கரு புரு
அண்ணா வணக்கம்ண்ணா. இவங்க யாரு? இவங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
அதுதான் மூத்த வட்டியா.
மூத்தபடியாவா? எப்படி மூத்தபடியா?
நான் தான் உங்க நாத்தனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணா எங்களுக்கு தெரியாம என்ன ஏத்துனீங்க?
நேற்று முடியாமல் இருந்துச்சு, குளுக்கோஸ் ஏற்றுனேன், அப்படியே ஹார்லிக்ஸ் ஏன்ட்ட வாங்கிக்கிருச்சு.
குளுக்கோஸ் ஏத்துனா நாத்துனா வருமா?
ஆமாம், நான் ஏற்றுனா நாத்துனா,
அப்ப நான் பார்த்தது இல்லையே.
இவ இலைய நாத்துனா அவன் மூத்தரத்தனா.
இவங்க நல்லா தானே இருக்கு. இவங்க எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
ஏய், ஒரு பட்டு சேலை எடுக்கும்போது ஒரு துண்டு கொடுக்க மாட்டாங்களா?
எதை பார்த்து?
என்
அந்த
யோ தா
தாய் கீர்த்தி சுரேஷ் காப்பாத்துவா.
யோ
கீர்த்தி சுரேஷா
இங்கேரியா, உன் பொண்டாட்டிக்கு 2 பந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சு விடு.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த பொண்டாட்டியை கட்டினதுனால இளங்கோடி பிறக்குது. இளம்
மச்சான் குழந்தை வரைக்கும் கிழக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் மச்சான்.
மாசமா இருக்கா? குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படின்னா இருக்கும்?
இந்த இப்படிதான் இருக்கும்.
ஒரு 15 ஆஸ்பத்திரியில் ஸ்கேன் எடுத்தேன்.
சரி,
அது என்னமோ தாறு உருண்டையா அம்பிட்டுக்கான்னு கிடக்குன்ட்டாங்க.
தாறு உருளையா வயிறு இருக்கு.
அது வயிற்றுக்கு அம்பிட்டுத்தாம்மா தங்கும், மயிர் இருக்கு. தங்கச்சி பறைய விரட்டுத்தா.
ஆலோலம் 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 சாலோலமே.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
ஏங்க இங்க இருங்க, எதுவுமே படலைங்க.
ஐயா
உள்பாவடை.
கிலோ 10 ரூபா கீரி புள்ள கிலோ 10.
ஆமா.
எங்கங்க உள்பாவோட?
உள்பாவடை இல்லை, அதான் பருத்தி பால் கவர்
அட அப்படித்தானே நிக்குது.
பார் கொடுக்கைப்பா. ஆளுக்கு ஒரு பக்கமா
பரவாயில்ல, வா. ஆனாலும் சோ.
சோ வரக்கூடிய நாரதர் திறமையா பாடுவார். 7 வயசுல நாடக உலகத்திலே அரிதாரம் போட்டு நாடகத்தை வந்த ஒரே நாரதர்னா உடப்பம்பட்டி கார்த்திக் ராஜாவை. வாழ்த்துக்கள்.
சித்தப்பா, சித்தி.